வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். உங்களுக்கு நல்லா சொன்னாங்களோ கெட்டது சொன்னாங்களோ, நல்லது சொன்னாலும் சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கெட்டது சொன்னாலும் துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் அடிப்படை தசா புக்தி பலம் பலவீனத்துக்கு ஏற்ப தான் எந்த கோச்சாரமும் வேலை செய்ய போகுது. மேலும் தன்னை அறியாதவனுக்கு நான் சொல்லும் பலன் நூறு சதவீதம் பலிக்கும் என்ற அந்த ஜோதிட உண்மையும் எனக்கு தெரியும். கை காசு பூரா வந்து செலவாகி போச்சு. அதே மாதிரி வந்து நம்முடைய ஹெல்த்தும் வந்து விரயமாகி போச்சு. உங்களுடைய எதிர்பாலினத்தினுடைய ஒரு சப்போர்ட் இருக்கும், சமூகத்தினுடைய சப்போர்ட் இருக்கும். அது இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி நாலு முதலே ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று ஜூன் இருபத்தி நான்கு வரையில் இருக்கும்போது இந்த மாதம் பதினாலு ஜூன் இருபத்தி நாலு வரையிலும் இருக்குது. ஷேர் பிஸ்னஸ், கொடுக்கல் வாங்கல் வியாபாரம், கமிஷன் ஏஜென்சி, புரோக்கரேஜ் பிஸ்னஸ், அது ஷேர் மார்க்கெட் புரோக்கராக இருந்தாலும் சரி, வந்து உங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருந்தாலும் சரி, நல்ல வருமான பெருக்கம் ஏற்படும், ஏற்படும், ஏற்படும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ரிஷப ராசிக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை ஐந்து ஐம்பத்தி ரெண்டு பி எம் முதல் பதினான்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பன்னெண்டு இருபத்தைந்து ஏஎம் வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன ரிஷபராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி ஆகிப்போச்சு. உங்களுக்கு நல்லா சொன்னாங்களோ கெட்டது சொன்னாங்களோ, நல்லது சொன்னாலும் சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கெட்டது சொன்னாலும் துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் அடிப்படை தசா புக்தி பலம் பலவீனத்துக்கு ஏற்ப தான் எந்த கோச்சாரமும் வேலை செய்ய போது. இப்போ விஷயத்தை மட்டும் கேட்டுக்குங்க. இப்போ நான் வந்து நீங்கள் கேட்கலாம், அப்படின்னாக்கா உங்கள் ஜாதகத்தின் பலம் பலவீனம் தசா புக்தி அந்தரத்துக்கு ஏற்பத்தான் வேலை செய்யும்னு சொல்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு நீங்கள் உட்காந்துக்கிட்டு ரிஷபராசிக்கு ராசி பலன் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். வேறு வழி இல்லை. நான் அடுத்த கட்டம் போகும் வரையிலும் நான் இதை சொல்ல வேண்டியிருக்கிறது. அது என்னுடைய கர்மா, அதனால் சொல்கின்றேன். வேற என்ன? இதுதான் உண்மையான பதில். ரைட். அதனால் என் கர்மாவை நான் போக்கித்தானே ஆக வேண்டும். யாருடைய கர்மாவையும் அவர்கள் போக்கித்தானே ஆக வேண்டும் என்பதை நான் என் ஜாதகத்தில் தெரிந்து வைத்துள்ளேன், அதனால் சொல்கின்றேன். ஆனாலும் தன்னை அறியாத மக்கள்தான் உலகெங்கிலுமே வந்து தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு இதுவும் வந்து பொருந்தும். தூக்கத்தில் இருப்பவனுக்கு என்ன இருக்கு? அவனுக்கு வந்து தெளிவான பதில் சொல்லணும், இல்லைன்னா தெளிவற்ற பதில் சொல்லணும். ரெண்டுத்துக்கும் அவனுக்கு வித்தியாசம் தெரியாது. அவன் தூக்கத்தில் இருக்கான், அவனுக்கு எது சொன்னாலும் ஓகே தான். அந்த அடிப்படையில் சொல்கின்றேன். மேலும் தன்னை அறியாதவனுக்கு நான் சொல்லும் பலன் நூறு சதவீதம் பலிக்கும் என்ற அந்த ஜோதிட உண்மையும் எனக்கு தெரியும். தன்னை அறியாதவனுக்கு நான் சொல்லும் ஜோதிட பலன் எத்தனை சதவீதம் பலிக்கும்? தொண்ணூறு கிடையாது, நூற்றுக்கு இரநூறே பலிக்கும். அந்த ஜோதிட உண்மையும் எனக்கு தெரியும், அதனால் சொல்கின்றேன். ரைட். இப்போ முதல்ல இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு வந்து முதல்ல முத்தான தொகை ஐந்து என்ற தொகையோடு ஆரம்பிக்குது. அது கையில் வருது, வந்துடுச்சா வச்சுக்கிங்க. பிறகு நீண்ட நாட்களாக ஏதோ group one, group two, group த்ரீன்னு இந்த மாதிரி வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எல்லாம் எழுதி அதற்காக விடைக்காக காத்திருக்கிறீர்கள். இந்த மாதம் அந்த விடை வந்து விடுகிறது, விழுகிறது, வருகிறது, உங்களுக்கு வருகிறது. மேலும் உங்களுக்கு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய அந்த லட்சியம், அந்த கெத்துன்னு சொல்லுவோம் இல்லை, அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்ருதி இறங்கி போயிருக்குது. ஒன்றும் பண்ண முடியல.
கை காசு பூரா வந்து செலவாகி போச்சு. அதே மாதிரி வந்து நம்முடைய ஹெல்த்தும் வந்து விரயமாகி போச்சு. என்னத்தை பண்ண ஏதை பண்ணன்ற அளவுக்கு ஒரே டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். இப்படித்தான் வந்து இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. பிறகு மற்றதெல்லாம் பார்ப்போம் வாங்க.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இந்த மாதம் ஆரம்பித்ததிலிருந்து உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய எதிர்பாலினத்தினுடைய ஒரு சப்போர்ட் இருக்கும், சமூகத்தினுடைய சப்போர்ட் இருக்கும். அது இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி நாலு முதலே ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று ஜூன் இருபத்தி நான்கு வரையில் இருக்கும்போது இந்த மாதம் பதினாலு ஜூன் இருபத்தி நாலு வரையிலும் இருக்குது. பிறகு புது நண்பர்கள் மூலமாக சில காரியங்கள், சில முயற்சிகள், சில சுய தொழில்கள் செய்து அதில் கொஞ்சம் லாபம் ஈட்டுற அமைப்பும் இருக்குது. இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி நாலு முதல் ஒன்று ஜூன் இருபத்தி நாலு. அதன் பிறகு பத்து மே இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று மே இருபத்தி நாலு இந்த காலகட்டம் நம்முடைய குடும்ப தனம், நம்முடைய வாக்கு எதுக்கு மரியாதை இல்லாமல் போகுது. எல்லாம் வந்து வரவு வந்து விட செலவு ஜாஸ்தியாக இருக்குது. வரவு ஒரு பத்தாயிரம் ரூபாய், செலவு பதினஞ்சாயிரம் ரூபாவாக இருக்குது, அப்படி வருது. பிள்ளைகள் அவங்களுக்கு கரெக்டாக இந்த மாதம் ஆமாம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டி ஆகணும், ஆமாம்மா ஸ்கூல் திறக்க போகிறாங்க, அதுக்கு பணம் பெரட்டி ஆகணும், எங்கேயோ கடன் வாங்குறீங்க, ஒரு ஐம்பதாயிரரூபா கொடுப்பா, என் பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இன்னொரு ஐம்பதாயிரரூபா கொடுப்பா, ஏ இன்னொரு பையனுக்கும் கட்டணும், இப்படி ரெண்டு ஐம்பதாயிரமாக வாங்குறீங்க போங்க. இது பத்து மே இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று மே இருபத்தி நாலு வரை. பிறகு பத்தொம்போது மே இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு வரையிலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நேரமாகப்பட்டது மதிப்பு மரியாதை இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த நேரத்தில் ஒரு பெருங்கொண்ட கடனுக்கு பிளான் பண்ணுறீங்க. அதில் எல்லா பழைய கடனை அடைச்சிட்டு புதுசாக கடன் வச்சுக்கலான்னு நினைக்கிறீங்க. அது ஒரு ஆறுன்ற தொகை. அது அறுபதாயிரமா, ஆறு லட்சமா, பதினஞ்சு லட்சமா, இல்லை இருபத்தி நாலு லட்சமா முப்பத்தி மூணு லட்சமான்றது உங்கள் அடிப்படை ஜாதகத்தினுடைய பலம் பலவீனம் நிர்ணயிக்கும். ரைட். பிறகு ஒன்று ஜூன் இருபத்தி நாலுக்கு அப்புறமா இந்த மாதம் நிறைவடைகின்ற காலம் வரையிலுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய காலம் பின்மண்டையில் அடிபடுவதற்கும் எதிர்பாலினம் வந்து உங்களுக்குள் ஒரு பிணக்குகள் ஒரு கருத்து வேற்றுமைகள் வருவதற்கும் அதிகாரம் உள்ள வந்து காலம். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். முப்பத்தொன்று மே இருபத்தி நாலு முதல் பதினாலு ஜூன் இருபத்தி நாலு வரையிலும் ஷேர் பிஸ்னஸ், கொடுக்கல் வாங்கல் வியாபாரம், கமிஷன் ஏஜென்சி, புரோக்கரேஜ் பிஸ்னஸ், அது ஷேர் மார்க்கெட் புரோக்கராக இருந்தாலும் சரி, வந்து உங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருந்தாலும் சரி, நல்ல வருமான பெருக்கம் ஏற்படும் ஏற்படும் ஏற்படும். அதுதான் பன்னெண்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆறு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலும் இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் கடன் வந்து பெற்று குடும்ப தேவைகளை நிவர்த்தி செய்யும் காலம். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த ஐந்தாண்டு காலமாக இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்களுக்கு தரப்படுகிறது. அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களை மட்டும் வந்து தற்காத்து கொள்ளாமல் அதே ரிஷபராசிக்காரர் அன்பர்களுக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும்.
அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்ட நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two.
Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two.
Website w w w dot sri mehru dot org.